ishara sevvanthy யார், அவருடைய பின்புலம் என்ன, ishara sevvanthy என்ன காரணத்துக்காக இப்படி ஒரு பாதாள உலக குழுவுகளை போய் சிக்கிக் கொள்ள வேண்டும் அப்படி என்று சொல்லி பல கேள்விகள் இருக்குது. இந்த கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறார் ishara செவ்வந்தியினுடைய மாமனார். அதாவது ishara செவ்வந்தியை பற்றின ஒரு முழுமையான பின்புலத்தை அவர் ஊடகங்களுக்கு தெரிவிச்சிருக்கிறார். அவர் என்னென்ன விஷயங்களை சொல்லி இருக்கிறார் என்று இன்றைக்கு இந்த காணொளியில நாங்கள் தெளிவா பார்க்க போறோம். அதோட இந்த மாமனார் சொல்கின்ற இந்த கருத்துக்களும் ishara sevvanthy சொல்கின்ற விஷயங்களும் வந்து ஒன்றுக்கொன்று முரணாதான் இருக்குது. அப்படி இந்த மாமனார் சொன்ன விஷயங்களுக்கும் ishara sevvanthy சொன்ன விஷயங்களுக்கும் இடையில என்ன முரண்கள் இருக்கு அப்படி என்று சொல்லியும் இன்றைக்கு இந்த காணொளியில நாங்கள் தெளிவாக பேச போறோம். காணொலிக்கு போறதுக்கு முதல்ல யாராவது முதல் தடவை அங்க சேனலுக்குள்ள வாரீங்கள் பாக்குறீங்கன்னு சொல்லி சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கன்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு காணொலியோடு இணைந்து பேச போறேன் நான் சுதர்ஷினி சசிகரன். தென்னிலங்கையை பொறுத்த வரைக்கும் இப்ப மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்தி இருக்கிற விஷயம் ishara செவ்வந்தியினுடைய அந்த கைது. இந்த கைது சம்பவத்துக்கு பிறகு நிறைய விதமான தகவல்கள் எல்லாம் வெளியாகி கொண்டு இருக்குது. ishara sevvanthy எங்க தங்கி இருந்தவா, எப்படி தப்பி போனவா, தப்பி போனதுக்கு பிறகு அங்க நடந்த சம்பவங்கள் என்று சொல்லி இந்த ஏ டு சட் என்ற முழுமையான விவரங்களும் வந்து இப்ப வெளியாகி கொண்டு வருது. இந்த நேரத்துல தான் ishara செவ்வந்தியினுடைய மாமனார் ஊடகங்களுக்கு பல கருத்துக்களை சொல்லி இருக்கிறார். அவர் என்ன சொல்லி இருக்கிறாருடா, ishara செவ்வந்தியினுடைய இந்த மாமனார் சொன்ன கருத்துக்களை அப்படியே இந்த காணொலிகளை நான் தரேன். அவர் சொன்னதுல, என்னுடைய இரண்டாவது சகோதரியினுடைய மூத்த மகள் தான் ishara sevvanthy. ishara செவ்வந்திக்கு இன்னும் ஒரு சகோதரரும் இருக்கிறார். ishara sevvanthy வந்து சின்ன வயதுல இருந்தே இந்த நாய்க்குட்டிகளை வளர்க்கிறது, பூந்தோட்டங்களை வைக்கிறது என்று சொல்லி மிகவும் ஒரு துடிதுடிப்பான ஒரு பெண் பிள்ளையா தான் இருந்து வளர்ந்து கொண்டு வந்தவா. ஆனா என்னுடைய சகோதரிக்கு, அதாவது இஷாராவினுடைய தாயாருக்கு வந்து திருமணத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு உறவு ஒன்று இருந்தது. அந்த உறவுல ஈடுபட்ட அந்த நபரும் வந்து இந்த போதைப் பொருள் கடத்துறது அந்த மாதிரியான சம்பவத்துல ஈடுபடுற ஒரு ஆள். அந்த சம்பவத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அந்த நபர் வந்து சிறைச்சாலைக்கு போயிருந்தவர், சிறைக்கு போயிருந்தவர். இந்த சம்பவம் தொடர்புல இஷாராவும் சிறை செல்ல வேண்டிய நிலைமை ஏற்பட்டது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு. அந்த சிறைக்கு போய் வந்ததுக்கு பிறகு இஷாராவினுடைய நடவடிக்கைகள்ல முற்று முழுதான மாற்றங்கள் ஏற்பட்டிருந்தது. ishara தன் தேவாலயங்களுக்கு செல்ல போறேன் என்று சொல்லி அடிக்கடி வெளியே போறதும், யாரோ நண்பர்கள் என்று சொல்லி அவர்களோட வெளியே போறதும், அது மாத்திரம் இல்லாமல் அவட்ட அதிக அளவான பணம் புழக்கத்துல இருந்தது. அப்ப இதெல்லாம் எங்களால கேட்க முடியாம இருந்தது. இப்படியாகவே நாட்கள் கடந்து கொண்டு இருக்கேக்குள்ளதான் எங்களுக்கு பின்னால தெரிய வந்தது, ishara sevvanthy அந்த சிறையில இருந்த காலகட்டத்துல இந்த கெகல் பத்தர பத்மேவினுடைய ஒரு சகோதரி என்கின்ற ஒரு பெண்ணும் அதே சிறைச்சாலையில இருந்திருக்கிறார். இருந்த நேரத்துல இந்த இருவருக்குமே வந்து பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அதன் நிமித்தமாத்தான் கெகல் பத்தர பத்மேவோடையும் இவருக்கு வந்து தொடர்பு ஏற்பட்டு இருக்குது. ஆனா எங்களுக்கு கெகல் பத்தர பத்மே பற்றி எந்த ஒரு விஷயமும் தெரியாது. எங்களுக்கு ishara sevvanthy என்ன செயல்கள் செய்யறான்னு சொல்லியும் எங்களுக்கு தெரியாது. ஆக குடும்பம் அப்படியே ஒரு சீர்குலைந்த மாதிரியான நிலைமையில இருக்கைகளை யாரும் ishara sevvanthyய எந்த ஒரு விதமான விஷயங்களும் கேட்க இல்லை. அப்படியே தன்னிச்சையா செயல்பட்டு கொண்டிருந்தவா திடீரென்று ஒரு நாள் தான் வந்து ருமேனியாவுக்கு போக போறேன் அப்படி என்று சொல்லி வீட்டுல இருந்து புறப்பட்டுட்டா. தான் ருமேனியாவுக்கு போறேன், அங்க போயிட்டு நான் தொலைபேசி அழைப்பை உங்களுக்கு எடுக்கிறேன் என்று சொல்லி ருமேனியா புறப்படுறதுக்காக அவ வெளிக்கிட்டவா. அந்த நேரத்துல ஒரு வாகனம் வந்து அவ ஏற்றி கொண்டு போனது. அப்பதான் நாங்கள் ishara sevvanthyய வந்து கடைசியா பார்த்திருந்த நாங்கள். ஆனா அவ ருமேனியா போறேன்னு சொல்லி போட்டும் போனதுக்கு பிற்பாடு வேறு ஒரு தொலைபேசி இலக்கத்திலிருந்து அழைப்பு எடுத்து நான் ருமேனியாவுக்கு வந்து சேர்ந்துட்டேன் அப்படி என்ற ஒரு தகவலையும் வந்து எங்களுக்கு தெரிவிச்சிருந்தவ. ஆனா அதுக்கு பிறகுதான் கணேமுள்ள சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டு அந்த மாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்று இந்த செய்திகள்ல ஊடகங்கள்ல செய்திகள் வந்ததுக்கு பிறகுதான் எங்களுக்கு தெரிய வந்தது இந்த சம்பவத்தை செய்தது வந்து ishara sevvanthy என்று. அப்பதான் எங்களுக்கே தெரியும் ishara sevvanthy இப்படியான ஒரு குழுவோட இணைந்துதான் செயல்பட்டு இருக்கிறார், இப்படி இருந்துதான் அவருக்கு பணம் வந்திருக்கு எங்களுக்கு அதுக்கு பிறகுதான் இந்த விஷயங்கள் எல்லாம் தெரியும் என்று சொல்லியும் அந்த மாமனார் வந்து சொல்லி இருக்கிறார். அதோட அதுக்கு பிறகு போலீசார் வந்து வாக்குமூலம் வாங்க வேண்டும் என்று சொல்லி வந்து என்னுடைய சகோதரியையும் என்னுடைய மருமகனையும் வந்து அழைத்து கொண்டு போனவர். அதுக்கு பிறகு என்னுடைய சகோதரி இப்ப வந்து தவறி விட்டா என்று சொல்லியும் அவர் வந்து இந்த கருத்துக்களை சொல்லி இருக்கிறார். ஆக ishara sevvanthyயினுடைய அந்த இளமை பருவத்துல வந்து அவனுடைய அந்த அன்பு கிடைக்காமல் மற்றது அவக்கு வந்து சரியான ஒரு வழிகாட்டல் இல்லாம தான் ishara sevvanthy இப்படியான சம்பவத்துக்குள்ள போனதா வந்து அந்த மாமனார் வந்து ஊடகம் ஒன்றுக்கு வந்து கருத்துக்களை சொல்லி இருக்கிறார். அப்ப ishara sevvanthy வந்து சின்ன வயதுல இருந்தே அவக்கு வந்து சரியான ஒரு வளர்ப்பு இல்லை, அதனால த வழி தவறி போயிட்டா என்ற மாதிரியான ஒரு கருத்து ஒண்ணு இங்க முன்வைக்கப்படுது இந்த மாமனாரால. ஆனா ishara sevvanthy வந்து வாக்குமூலங்கள்ல சொல்லிக்கலவா இன்னும் ஒரு விஷயம், முதல் சொல்லி இருந்தவா அந்த வாக்குமூலங்கள்ல கெகல் பத்தர பத்மே வந்து தன்னுடைய சகோதரர் போன்றவர், அவரிடம் இருந்து இந்த கணேமுள்ள சஞ்சீவவை கொலை செய்யறதுக்காக எந்த ஒரு பணத்தையும் வாங்க இல்ல. ஆனா நேபாளத்துல தங்கியிருந்த அந்த நாட்களுக்கு வந்து அவர் தனக்கு பணம் கொடுத்துதான் சொல்லியிருந்தவா. அது மாத்திரம் இல்லாம தனக்கு ஐரோப்பிய நாட்டுக்கு போறதுதான் தன்னுடைய மிகப்பெரிய கனவா இருந்தது, அந்த கனவை தான் நிறைவேற்றணும்னு சொல்லி பத்மே சொல்லி இருந்தவர். அதுக்காகத்தான் பணம் வாங்காம இந்த சம்பவத்தை செய்யறதாவும் சொல்லி இருந்தவா. ஆனா இப்போ ஒரு சம்பவம் சொல்லப்படுது, கெகல் பத்தர பத்மேவும் ishara sevvanthyயும் திருமண பந்தத்துல இணைந்து கொள்றதுக்காக இருந்திருக்கணுமா. அப்பதான் கெகல் பத்தர பத்மேவுக்காக இந்த கணேமுள்ள சஞ்சீவ சம்பவத்தை செய்யறதுக்கு ishara sevvanthy ஒப்புக்கொண்டு இருக்கிறாவாம். இருவரும் வந்து பிளான் பண்ணியிருக்கணும் இந்த ஒரு சம்பவத்தை செய்துட்டு அதுக்கு பிறகு இருவருமே வந்து ஒரு ஐரோப்பிய நாட்டுக்கு போய் வந்து அங்க தங்களோட வாழ்க்கையை தொடங்குறதுக்காக இருந்ததாகவும் வந்து சொல்லப்படுது. ஆனா இன்னும் ஒரு பக்கத்துல பாக்கக்குள்ளேயும் ishara sevvanthyயோட அந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தை மேற்கொண்ட அந்த கமாண்டோ சலிந்துன்ற விஷயத்தை பார்க்க போய்க்கல, கமாண்டோ சலிந்து வந்து அன்றைய தினமே வந்து போலீஸ்ல வந்து மாட்டுப்பட்டுட்டார். ஆனா ishara sevvanthyய வந்து பல மாதங்களா பாதுகாப்பா வச்சு அவ இந்தியாவுக்கு கொண்டு போய் இந்தியாவில இருந்து அவ நேபாளத்துக்கு கொண்டு போய் அவ்வளவு பாதுகாப்பா வச்சிருக்கு அப்படின்னு சொன்னா உண்மையில இவர்கள் இருவருக்கும் இடையில இப்படியான ஒரு தொடர்பு ஒன்று இருந்திருக்க கூடும் அப்படி என்று சொல்லியும் இப்பொழுது தகவல்கள் எல்லாம் போய்கொண்டிருக்கு. ஆக இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்குது. ishara sevvanthyயை பற்றின ஒரு முழுமையான தகவல்கள் இனி இனிதான் வர காத்திருக்குது. ஏற்கனவே பல விஷயங்கள் அம்பலப்படுத்தி கொண்டு வந்த நேரத்துல இப்படியான ஒரு தகவலும் இந்த நேரத்துல கிடைச்சிருக்கு. அது மாத்திரம் இல்லாமல் ishara sevvanthy இலங்கையில தங்கியிருந்த இடங்களுக்கு வந்து போலீசார் அவாவை அழைச்சு கொண்டு போய் விசாரணைகளை முன்னெடுக்கணும். இப்படிதான் கிளிநொச்சி அம்பாள் குளத்திலையும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு அங்கு ஒரு நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதோட தொடர்ச்சியான விசாரணைகளும் கிளிநொச்சி அம்பாள் குளத்துல மேற்கொள்ளப்பட்டு கொண்டே வருது. அடுத்ததா ishara sevvanthy யாழ்ப்பாணத்துல வந்து தங்கி இருந்து இந்த குருநகர்ல இருந்து குருநகர் இறங்குதுறையில இருந்துதான் அவ இந்தியாவுக்கு வந்து மீன்பிடி படகுல தானே போயிருக்கிறா. அப்படி மீன்பிடி படகுல போகைக்குள்ள இந்த படகுலையா நான் பயணம் செய்யணும் என்று சொல்லி ishara sevvanthy தான் கண்ணீர் வடித்ததாகவும் வந்து விசாரணைகள்ல சொல்லி இருக்கிறார். இப்படியாக அடுத்ததா வந்து யாழ்ப்பாணத்தை நோக்கி தான் இந்த விசாரணைகள் எல்லாம் வர இருக்குது என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில இது சம்பந்தமான விஷயங்களை தான் நாங்கள் கதைச்சிருக்கிறோம். தொடர்ந்தும் பல தகவல்களை கதைப்போம். அதோட முக்கியமா வந்து இப்ப எங்கட நாட்டுல இந்த போதைப் பொருள் கலாச்சாரம் என்றது பல்கி பெருகிட்டுது. நாங்கள் எங்க பார்த்தாலுமே வந்து ஒரு போதையான கலாச்சாரம் நிலவுமா என்று சொல்லி பயப்படுற அளவுக்கு அது நடந்து கொண்டிருக்கிறத நாங்கள் பார்க்கிறோம். இப்படி இருக்கைக்குள்ள அஹ் எங்களுடைய சமுதாயம் ஒரு மிகப்பெரிய ஒரு அழிவுக்குள்ளதான் போய்கொண்டிருக்கிறது தெரியும். அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தான் வந்து போதையற்ற நாட்டை உருவாக்குவேன் என்று சொல்லி ஒரு உறுதிமொழி எடுத்திருக்கணும். அந்த சம்பவங்கள் உண்மையில நடந்துச்சது, நிகழ்த்தப்பட்டுச்சு என்று சொன்னால் மிகப்பெரிய சந்தோஷம்தான். ஆக இன்றைக்கு இந்த தகவலை நாங்கள் பகிர்ந்திருக்கிறோம். நாளைக்கு இது மாதிரி இன்னும் ஒரு காணொலியில உங்களோட சந்திச்சு கதைச்சு கொள்கிறேன். நன்றி உறவுகளே.